கரெக்டா டைம் பாத்தீங்கன்னா நாலு இருபத்தி ஏழு ஆகுது இப்ப, சரிங்களா? இன்னைக்கு uper தான் ஓட்ட போறோம். இன்னைக்கு நாலு எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பாத்திரலாம். வாங்க போலாம், வண்டி ஓட்ட போலாமா? வாங்க.
அட நம்ம நினைச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புதம்மா.
மணி பாத்தீங்கன்னா கரெக்டா ஏழு ஐம்பத்தி நாலு ஆகுது. காலையில பாத்தீங்கன்னா நம்ம நாலு இருபத்தி ஏழுக்கு ஆன் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் எவ்வளவு சம்பாதிச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து மூணாயிரம் ரூபாய் சம்திங் சம்பாதிச்சிட்டோம். எதனாலனா பல்லாவரத்துல இருந்து விக்ரம் வண்டி ஒரு டியூட்டி ஒன்று வந்துச்சு ஊபர்ல. இன்னைக்கு ஃபுல்லாவே uper தான் ஓட்ட போறோம். ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் வந்து அமௌண்ட் கடிச்சு கஸ்டமர் பாத்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் இறக்கி விட்டோடனே கொடுத்துட்டாங்க. நான் வாங்கிட்டு இங்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா இங்க இருந்து அப்படியே சிட்டிக்குள்ள மூவ் பண்ணி தான் வரப்போறேன். சார்பா பாத்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லயும் சரி மார்னிங் எட்டு மணிக்கெல்லாம் நம்ம வந்து வீடியோ போட்டுருவோம், இனிமேட்டு அப்லோட் பண்ணிடுவோம். உங்களால முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. என்னால முடிஞ்ச எஃபெக்ட்டை நான் கண்டிப்பா போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல நம்ம எதனாச்சும் ஒண்ணு பண்ணியே ஆகணும், நம்மளுக்காக சேர்த்து வச்சுதான் ஆகணும். அந்த இதுல வந்து நான் மைண்ட் செட் பண்ணி இறங்கியிருக்கேன். இன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இதோட வீடியோ பாத்தீங்கன்னா நாளைக்கு ஷார்ப்பா நம்ம யூடியூப்லயும் இன்ஸ்டாலையும் எட்டு மணிக்கெல்லாம் வந்துரும். உங்களால முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. பாய்.